அப்படிங்கிற அந்த டெஃபினிஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். குர்ஆன் அப்படிங்கிறதுக்கு லிங்குவிஸ்டிக்கல் டெஃபினிஷன் இருக்குது, டெக்னிக்கல் டெஃபினிஷன் இருக்குது. இன்றைக்கி அதை பார்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் அது சார்ந்த கீ வொக்காபுலரி பார்த்துருவோம், முக்கியமான வார்த்தைகள். உதாரணத்துக்கு இப்போ நான் கிதாபுன்னு சொன்னேன், கிதாபுக்கும் குர்ஆனுக்கும் என்ன கனெக்ஷன்ஸ் இருக்குது, கிதாபுங்கிற வார்த்தை என்ன, குர்ஆன் அப்படிங்கிறது என்ன, முஸ்ஹப் அப்படின்னா என்ன, அதே மாதிரி சில வார்த்தைகளே கரெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். சூரா, ஆயா, இதுக்கெல்லாம் கரெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கிளாஸில் பார்த்துருவோம். இது வந்து ஒரு இன்ட்ரோ இன்ஷா அல்லாஹ். அதுக்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குர்ஆன் ரிவீல்டு ஹிஸ்டரி, அது பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட அந்த வரலாறு, அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்தது. அப்படி நடக்கும் பொழுது அது ஒரு போர்ஷன். அவங்க மௌத்துக்கு பிறகு தான் ஒரு புக்காக குர்ஆனை கம்பைல் பண்ணுறாங்க. அந்த ஹிஸ்டரியை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் ஜம்உ செஞ்சாங்க, அது தொகுத்தாங்க. அதுக்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் அங்கேயும் ஜம்மு செஞ்சாங்கன்னு பார்ப்போம். என்ன டிஃப்ரென்ஸ் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் நடந்ததுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் நடந்ததுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? அதுக்கு பிறகு அரபி எழுத்துக்களில் நடந்த மாற்றங்கள், குர்ஆனுக்கென்று நடந்த சில கூடுதல் விஷயங்கள், இதெல்லாம் வந்து குர்ஆன் எழுதுகிற முறையில் நிறையா சேஞ்சஸை ஃபஸ்ட்டு ஒரு 300 இயர்ஸில் கொண்டு வந்தது. அதெல்லாம் ஆட் ஆனதான் இன்றைக்கி நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போது அந்த குர்ஆனுடைய எழுத்து வடிவம் இருக்குது பார்த்தீங்களா, எழுத்து வடிவம், அதுக்கான எழுதல் முறை, இதை வந்து ரெண்டு வார்த்தைகளை யூஸ் பண்ணி சொல்லுவாங்க அறிஞர்கள். ஒன்று வந்து ரஸ்முல் குர்ஆன் அல்லது ரஸ்முல் ஹத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாட்ட சொல்லி சஹாபா டிசைட் பண்ணி எழுதுனது. இதெல்லாம் இல்லாமல் பின்னாடி வந்தவங்க ஆட் பண்ணது இருக்கு. அது வந்து தப்துல் குர்ஆன் அப்படின்னு சொல்லுவாங்க. குர்ஆனை துல்லியமாக ஓதுறதுக்காக என்று எழுத்து வடிவத்தையும் சில சிம்பிள்ஸ்லையும் அடிஷன்ஸ் கொண்டு வராங்க. அதை தப்துல் குர்ஆன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ரஸ்முல் குர்ஆன், தப்துல் குர்ஆன் ரெண்டுத்தினுடைய ஹிஸ்டரியும் அப்ளிகேஷனையும் டீட்டெயிலாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பொதுவாக தஜ்வீத் கோர்சஸில் இல்லாத ஒரு காம்பனண்ட் இது. ரொம்ப ரொம்ப குறைவான இடங்கள்ல தான் ரஸ்முல் குர்ஆனை பற்றியும் இன்னும் தப்துல் குர்ஆனை பற்றியும் நடத்துவாங்க. அங்கேயும் கூட அட்வான்ஸ் லெவலில் நடத்துவாங்க. நம்ம இது வந்து ரொம்ப அட்வான்ஸ் லெவல் கோர்ஸ்லாம் கிடையாது. ஆனால் இங்கே அட்வான்ஸ் லெவல் மெட்டீரியல் எல்லாமே இதில் கவர் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் இறக்கப்பட்ட வரலாறு, தொகுக்கப்பட்ட வரலாறு, அதில் பர்டிகுலராக அந்த ரைட்டிங் ஆங்கிள்லேருந்து உள்ளது எல்லாத்தையும் கவர் பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகைன் ஹிஸ்டரியில தான் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். என்ன அப்படின்னா குர்ஆன் ஓதுதல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் சில வார்த்தைகள் இருக்குது. அந்த ஃபீல்டில் கொஞ்சம் ரீட் பண்ணவங்களுக்கு அந்த வார்த்தைகள் தெரியும். அதை தான் டீட்டெயிலாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன அப்படின்னா அஹ்ரூஃப், கிராஆத், அந்த கிராஆத்தினுடைய ரிவாயாத், அதனுடைய துருக், இதெல்லாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படின்னா என்ன, அது எந்த வகையில் நம்மளுடைய தஜ்வீத் ஸ்டடீஸ் வந்து இம்பேக்ட் பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்ம அதில் ஒரு பர்டிகுலர் கிராத்தினுடைய பர்டிகுலர் ரிவாயத்தை தான் நம்ம பார்க்குறோம். பெரும்பாலும் அதனுடைய ஒரு தரீகத்தை தான் நம்ம படிக்கிறோம் நம்ம தஜ்வீதில். அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
இது வந்து ஓதுதல். நான் இதுக்கு முன்னாடி சொல்றது ரைட்டிங், கிதாபா, குர்ஆனுடைய கிதாபா பற்றி. இப்போ நான் சொல்றது குர்ஆனுடைய கிராஆ பற்றி. இதெல்லாம் முடிச்சாலே நிறைய விஷயங்களுடைய ஃபவுண்டேஷன் நமக்கு கிடைச்சிடும். பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி தெரியறதுனால நிறைய விஷயங்களுடைய ஃபவுண்டேஷன் கிடைச்சிடும். புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு பிறகு என்ன செய்வோம்? அரபிக் லெட்டர்ஸ்குள்ளே என்டர் ஆகும் இன்ஷா அல்லாஹ். அரபிக் லெட்டர்ஸ்லாம் நமக்கு ஏற்கனவே தெரியுமே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைப்பாங்க. லெட்டர்ஸ் தெரியும், ஆனால் லெட்டர்ஸை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய மஹ்ரஜ் ஆங்கிள்லேருந்து ப்ரொனன்சியேஷன் அதை வந்து நம்ம அக்யூரேட்டாக எக்ஸாக்டாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ அதுக்கான டீட்டெயில் நோட்ஸ்லாம் அந்த சமயத்தில் உங்களுக்கு கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். மஹாரிஜ் ஆங்கிளில் பார்த்துட்ட பிறகு சிஃபாத்தினுடைய ஆங்கிளில் பார்ப்போம். ஒவ்வொரு லெட்டருக்கும் கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கு. அதுதான்.